இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் உண்மையில் நம்பிக்கையாளராக இருந்தால் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், உங்களுக்கு வரவேண்டிய வட்டி பாக்கிகளை விட்டு விடுங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுக்கு பயப்படுறவனா இருந்தா அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க, வட்டி பாக்கிகளை விட்டு விடுங்கள். ஆனால் அவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால், அப்படி செய்யலைன்னா என்ன பண்ணுவான் அல்லாஹ்? எங்க தண்டிப்பான்? அருமையில வட்டிக்கு மட்டும் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்விடம் இருந்தும் அவனுடைய தூதரிடம் இருந்தும் போர் அறிவிக்கப்பட்டு விட்டது என அறிந்து கொள்ளுங்கள். நான் ரசூல் அனுப்புவேன், வந்து உன்னை அடிச்சு தூக்கி இழுத்துட்டு வருவாருங்க. இது எங்க? இது வந்து போர், இது வந்து மக்கா வெற்றி, புரியுதா? மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சிட்டாங்க. மக்காவில் ஜெயிச்சு அந்த அரபு தீபகற்பம் ஃபுல்லாவுமே இனி என்னுடைய ஆட்சி தான் சொல்லிட்டு ரசூலா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. டிக்ளேர் பண்ணிட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்குறாங்க, வட்டி இன்னிலேருந்து என்னாச்சு? ஹராம், யாரும் வட்டிக்கு வியாபாரம் பண்ணக்கூடாது. நிறைய பேர் இந்த யூதர்கள் இவங்கெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி மக்காவுடைய வியாபாரிகள் இருந்தாங்களே, இந்த சுஹைல் பின் அம்ரு இந்த மாதிரியான பணக்காரங்க இருந்தாங்க பாருங்க. இந்த பணக்காரர்கள்லையும் சிலர் வட்டிக்கு விட்டுருந்தாங்க. இவங்க கிட்ட நல்ல விதமாக சொல்கிறது, அல்லாஹ் வேணாங்கிறான் அப்படிங்கிறான். இவங்க என்ன பண்ணுறது? அல்லாஹ் வேணான்னா என்ன பண்ணுறது, எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னா அல்லாஹ் என்ன, ரசூல்லா என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என் ரசூலு படையெடுத்து வருவார். எந்த ஊரில் வட்டி வியாபாரம் நடந்துட்டு இருக்கோ அந்த குலத்திற்கு எதிராக படையெடுத்து வருவார். பனு உமையா வெர்சஸ் அல்லாஹ்வுடைய ரசூல் சண்டை நடக்கும் அப்படிங்கிற. ஈசா நபி இன்னைக்கு பூமியில் வருவாங்க. ஏன் வருவாங்க? இப்போ இங்கே என்ன சொல்கிறான் அல்லாஹ்? வட்டியை விடாவிட்டால் அல்லாவிடமிருந்தும் அவனுடைய ரசூலிடமிருந்தும் போருக்கான அறிவிப்பு செய்யப்பட்டு விட்டதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய ரசூலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் யாரு? ஈசா நபி, அவரும் அல்லாஹ்வுடைய ரசூல். எந்த அல்லாஹ்வுடைய ரசூல் வந்தாலும் வட்டிக்கு எதிராக போர் தான், புரியுதா? இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிரட்டினாங்க. அதே மாதிரி நஜ்ரான்லேருந்து கிறிஸ்தவர்கள் வந்தாங்க. அது ஃபுல்லாகவே கிறிஸ்தவ ஊர். ரசூலா வந்து அவங்க மீட் பண்ணாங்க. அந்த இடத்துல வந்து ஒப்பந்தம் வந்து போடுவாங்க ரசூலாட்ட. ரசூலாட்ட என்ன சொல்லுவாங்க? நாங்கள் முஸ்லீமாலாம் ஆக மாட்டோம் அப்படின்னு ஒப்பந்தம் போடும்போது ரசூலா என்ன சொல்கிறாங்க? நீங்கள் என்ன வேணாலும் இருந்துட்டு போங்க, நீங்கள் கிறிஸ்தவராக இருக்கிறீங்களா இருந்துட்டு போங்க, ஆனால் சட்டம் நான் சொல்கிறதுபடி தான் நடக்கும், குரான் என்ன இருக்கோ அதுபடி தான் நடக்கும். அதில் ஒரு கண்டிஷனாக என்ன சொல்கிறாங்க? வட்டிக்கு நீங்கள் தொழில் கொடுத்துட்ருக்கீங்க, இனிமேல் உங்கள் ஊரில் வட்டி இருக்கக்கூடாது, எந்த ஏழைக்கிட்டையும் வட்டி காசு நீங்கள் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் தான் எனக்கு தகவல் வந்துச்சுன்னா இந்த ஒப்பந்தம் கேன்சல், உங்கள் ஊரை எடுத்து நான் படையெடுத்துட்டு வருவேன்.
அப்போ ரசூலா எப்படி நடந்துக்கிட்டாங்க? இப்போ இன்னைக்கு இஸ்லாமிய அரசாங்கம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இவங்களே வட்டிக்கு வாங்குறாங்க. இவங்களுடைய காசே அமெரிக்கா இதில் வட்டிக்கு புழங்கிட்டு இருக்கு. இவங்க என்ன போய் அடுத்தவங்களை போய் அடிக்கிறது, இவங்களுக்கே அடி அல்லாஹ்வுடைய ரசூல் கொடுக்கணுங்கிற லெவலில் தான் இன்னைக்கு இவங்களுடைய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எந்த இஸ்லாமிய அரசாங்கத்திலையும் இஸ்லாமிய வங்கிங்கிறதே கிடையாது. வட்டியின் அடிப்படையில் தான் இந்த பேங்க் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பாவ மன்னிப்பு கோரி வட்டியை விட்டுவிட்டால் உங்களது மூலதனம் உங்களுக்கே உரியது. நீங்களும் அநீதி இழைக்கக்கூடாது, உங்கள் மீதும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.